அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். அதற்கு முன்பதாக சங்கிலியன் நேயர்களுக்கு இனித்திலும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அமைச்சர் லால்காந்தாவை அடக்கி வைக்க வேண்டும், தேசிய சங்க சம்மேளனம் வலியுறுத்து. அரசு சேவையில் மேலும் இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு வேலைவாய்ப்புகள். வடகிழக்கில் இருந்து மதம் புறக்கணிக்கப்பட்டு பௌத்த மேலாதிக்கம் திணிக்கப்படுகிறது, தமிழர் சமூக ஜனநாயக கட்சி விசனம். கற்பிட்டி கடற்கரையில் சிக்கிய ஒரு லட்சம் போதைப் பொருள் மாத்திரைகள். உலகில் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியல் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். இனி விரிவான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அமைச்சர் லால்காந்தாவை அடக்கி வைக்க வேண்டும், தேசிய சங்க சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. மகா சங்கத்தினரை இழிவாகவும் கேவலமாகவும் விமர்சித்த அமைச்சர் லால்காந்தாவுக்கு எதிராக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் அதன் மோசமான விளைவுகளை விரைவில் சந்திக்க நேரிடும் என தேசிய சங்க சம்மேளனத்தின் தலைவர் வன லியன்வன்ச சாரானந்த தேரர் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளும் மகா சங்கத்தினருக்கும் இடையில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் நாட்டின் வரலாற்றில் எந்தவொரு அரசியல்வாதியும் மகா சங்கத்தினை இவ்வாறு தரம் தாழ்த்த முறையில் அவமதிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் மேலும் இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு வேலைவாய்ப்பு. அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் நேர சட்டங்களை அடையாளம் கண்டு அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளரின் தலைமையில் உத்தியோகத்தர் குழு ஒன்றை நியமிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரண்டு முப்பது அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவுக்கு அந்தந்த அமைச்சர்களில் குறித்த அமைச்சின் கீழ் இயங்குகின்ற திணைக்களங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் நிலவுகின்ற பதவி வெற்றிடங்களை நிரப்புவதற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கோரிக்கையை கருத்தில் கொண்டு அது தொடர்பான குழு ஒன்று ஆராய்ந்து வருகிறது. வடகிழக்கில் இந்து மதம் புறக்கணிக்கப்பட்டு பௌத்த மேலாதிக்கம் திணிக்கப்படுகிறது, தமிழர் சமூக ஜனநாயக கட்சி விசனம். இலங்கையில் தமிழ் மக்கள் பூர்வீக குடிகளாக்கும் விஜயன் இலங்கைக்கு வரும்போது இங்கு தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களை பல விடயங்களை குறிப்பிடலாம் என தமிழ் சமூக ஜனநாயக கட்சியின் திருகோணமலை மாவட்ட செயலாளர் சின்னமோகன் தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் அமைந்துள்ள திருக்கோணீஸ்வரம், கன்னியா வெந்நீரூற்று ஆகியன விஜயன் இலங்கைக்கு வருவதற்கு முன்னர் இருந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. ஆனால் இன்று இந்து மதம் பற்றிய விடயங்கள் புறக்கணிக்கப்பட்டு பௌத்த மேலாதிக்கம் வடகிழக்கில் திணிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் இந்து சமய கலாச்சார அமைச்சு உருவாக்கப்பட்டு அதற்கான அமைச்சர் கூட நியமிக்கப்பட்டு இந்து சமய விடயங்கள் தனித்துவமாக பேணப்பட்டன என தமிழர் சமூக ஜனநாயக கட்சி விசனம் தெரிவித்துள்ளது. கற்பிட்டி கடற்கரை பகுதியில் சிக்கிய ஒரு லட்சம் போதைப் பொருள் மாத்திரைகள். புத்தளம் கற்பிட்டி கந்தக்குளிய கடற்கரை பகுதியில் போதை மாத்திரைகள் அடங்கிய இரண்டு பொதிகள் இலங்கை கடற்படையினரால் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே இந்த பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அந்த பொதிகளிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எண்பது போதை மாத்திரைகள் கடற்படையினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடத்தல்காரர்கள் இந்த பொதிகளை நாட்டுக்குள் கொண்டு செல்ல முடியாமல் கடற்கரையில் விட்டு சென்றிருக்கலாம் என கடற்படையினர் சந்தேகிக்கின்றனர். உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் நூற்றி ஒன்று நாடுகளில் இலங்கை தொண்ணூற்றி மூன்றாவது இடத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை.